ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய travel video Salem to Chennai ரயில் பயணத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னதாக நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காம ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றும் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டிக்கெட் எடுத்தாச்சு சென்னைக்கு. இப்போ நம்ம வந்து கிளம்பலாம். சரியா நாலு நாலுக்கு இன்னும் நாலு நிமிஷம் இருக்குது. போனாங்கன்னா இப்போ கரெக்டாக இருக்கும். நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்க நம்ம வந்துட்டோங்க. இதுமாரி கொஞ்சம் முன்னே பிளான் போட்டு வாங்க. ஏன்னா அவசரப்பட்டாங்கன்னா நமக்கு வந்து அந்த ட்ரெயின் மிஸ் பண்ணிடுவோங்க. எதாக இருந்தாலும் ஒரு ஆஃப் அன் ஹவர் உங்கள் ரயில் நிலையத்தில் இருக்கும்போது பஸ் நிலையம் இருக்கிற மாதிரி கிளம்பி வாங்க. ஓகேங்களா? சரி வாங்க, இப்போ சென்னையிலேருந்து நம்ம இங்கே தான் கிளம்புற டைம்லேருந்து மறுபடியும் அங்கே போய் ரீச் ஆகிற டைமு நம்ம கஸ்டமர் சந்திக்கிறது எல்லாத்தையும் நம்ம கவர் பண்ணலாம். ட்ரெயின் ஜேர்னி பொறுத்த வரைக்கும் நம்ம வெளி ட்ராவல் மேற்கொள்கிறாங்கன்னா என்ன திங்ஸ்லாம் நம்ம எடுத்துகிட்டு போகணும், ஆல்ரெடி எடுத்து நல்லாவே வச்சுருக்கிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து கம்பல்சரி செக் பண்ணிக்கோங்க. ஒன்றுக்கு ரெண்டு முறை வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவசரமான டைமில் வந்து நம்ம எதுவுமே வந்து நம்மளால் எடுத்துகிட்டு போக முடியாது, மிஸ் பண்ணிடுவோங்க. ஓகேங்களா? அதை ஃபஸ்ட்டு தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இன்னொன்று, வெளி ஃபுட்டை தவிர்த்துக்குங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து இன்கமும் கொஞ்சம் மிச்சம் பண்ணலாம், ரெண்டாவது ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதனால் நீங்கள் காலை, இரவு, மதியம்னு சொல்லி முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஸ்நாக்ஸ் பிள்ளைங்களுக்கு உங்களுக்கு தேவையான ஒரு சில திங்ஸு, அந்த கூல்ட்ரிங்க்ஸு, இந்த வெய்ய காலத்துக்குலாம் இதெல்லாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இப்போ காலை, மதியம், காலையில் நீங்கள் டிஃபன் ரெடி பண்ண முடியல, ஏன்னா அதிகாலையில் நம்ம கிளம்பியிருக்கோங்க. மற்றபடி இப்போதைக்கு ஃப்ரூட்ஸோடு நம்ம காலையில் ஸ்டார்ட் பண்ணிட்டு மதியம் போய் மட்டும் ஹோட்டல்லையோ அல்லது நண்பர் வீட்லேயோ கூட சாப்பிட்டுக்கலாம். மறுபடியும் வரும்போது அப்போ என்ன மாதிரி நிலவரம் தெரியல, ஒரு நேரம் நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி சுச்சுவேஷனு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போகக்கூடிய ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் டிலேவில் தான் வருது.
இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல உங்க அட்வர்டைஸ்மெண்ட்டை ப்ளே பண்ணணுமா?
அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஒன்பது பூஜ்ஜியம் Kanyakumari
அதிகாலை பயணம் ரொம்ப ஒரு இதுமாரி பிளான் போட்டு போங்க. இல்லைன்னா இதுமாரி ரேராக அமையத்தை பயன்படுத்திங்க. இதை விட்டுட்டா அடுத்த ட்ரெயின் இந்த பாருங்கள், அதுதான்.
Doctor M G R Chennai Central.
special express via Jolarpettai Katpadi நான்கு மணி நாற்பது.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆப்பில் வந்து நடைமேடை அஞ்சு காமிச்சு, ஆனால் இப்போ நாலுக்கு வந்து ட்ரெயின் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. அதுமாரி ஆப்பில் ஒன்று காமிக்கும், ஆனால் வாய்ஸ் குரல் பதிவு கேளுங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுமாரி பார்த்துட்டு டக்குன்னு சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா லாஸ்ட் டைமில் ட்ரெயின் வர்ற மாரி ஆயிரும். வாங்க, நம்ம நடைமேடை நாலுக்கு வந்தாச்சு. ஏன்னா நம்ம அண்டர்ஸ்டாண்டிங்னால தலைவுலேருந்து வர மாதிரி வரும். அதனால் முன்கூட்டி நீங்கள் பிளான் போட்டுக்குங்க.
ஒரு வழியாக நமக்கு வந்து ட்ரெயின் வந்தாச்சுங்க. அதுலேயும் குறிப்பாக நமக்கு வந்து அன்ரிசர்வில் கூட்டம் இல்லாமல் வந்துச்சு பார்த்தீங்களா, ரொம்ப ஹாப்பி. அதுவும் நம்ம பார்த்திங்கன்னா எல்லாமே படுத்து உறங்கிட்டே வந்தாங்க. நமக்கு வந்து உட்காரத்துக்கு தான் சீட்டு கிடச்சி, விண்டோ சைடு. நமக்கும் நம்ம காட்பாடி அல்லது ஜோலார்பேட்டை, காட்பாடிக்கு முன்னாடி ஜோலார்பேட்டை வரும். அங்கே வந்து ஒரு சிலர் இறங்குவாங்க. மேபி சீட்டு கிடைச்சா நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு தூங்கிட்டு போயிடலாம். ஏன்னா நம்ம நேரத்தில் வந்து பயணிக்கிறோங்க. மூணு மணிக்கே நம்ம வீட்டிலேருந்து கிளம்பி வந்தோங்க. அதுமாதிரி போகிற வழிகள்லாம் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். மொரப்பூர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா சிக்னலுக்காக நின்றுச்சு. மற்றபடி இங்கே வந்து நிற்கணும் அப்படிலாம் எதுவுமே ரூல் கிடையாது. நம்ம போகக்கூடிய இந்த Chennai Central ட்ரெயினுடைய மார்க்கம் என்னன்னு பார்த்திங்கன்னா, அதாவது வயா ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம் இந்த மூணு வழியில் மட்டும் தடங்களில் நின்றுட்டு டேரெக்டாக Chennai Central போய் ரீச் ஆகும். அப்படி தான் இதோடைய கட்டமைப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. நம்ம ட்ரெயின் இதில் இடையில அப்பப்போ சிக்னல் கிராசிங்க்காக நிற்கும். அதையும் நான் உங்களுக்கு கிளியராக இந்த வீடியோவில் சொல்கிறேன். பார்த்திங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் டிலேவில் தான் வந்து ட்ரெயின் வந்து ஸ்டார்ட் ஆகி கிளம்புச்சுங்க. அதாவது நாலு இருபதுக்கு ட்ரெயின் கிளம்பணும். ஆனால் அது கிளம்புனது வந்து நாலு முப்பதுக்கு தான் ட்ரெயின் வந்து எடுத்தாங்க. ஒரு டென் மினிட்ஸ் ட்ரெயின் வந்து டிலேங்க. நம்ம முதல் சந்திப்பு வந்து பார்த்திங்கன்னா ஜோலார்பேட்டை தான். இப்போ ஜோலார்பேட்டையில் கம்பல்சரி யாராக இருந்தாலுமே ஓரளவுக்கு இறங்குவாங்க. அப்போ நமக்கு சீட்டு கிடச்சுன்னா நாமளும் அந்தாண்ட காட்பாடி வரைக்கும் ரிலாக்ஸாக நம்ம படுத்து உறங்கிட்டே போகலாம். ஏன்னா நம்ம போனது வந்து ஃப்ரைடே டே, ஓகேங்களா. சாட்டர்டே சண்டேலாம் வந்து ஜாப்புக்கு வந்து முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறவங்களா இருப்பாங்க, அல்லது மண்டே வேலைக்கு போகிறதுக்காக சண்டே வரவங்களா இருப்பாங்க. அதனால் மற்ற ஐந்து நாட்களில், ஓகேங்களா, சாட்டர்டே சண்டே தவிர்த்துட்டு மற்ற ஐந்து நாட்களில் நீங்கள் எப்போ பயணித்தாலும் உங்களுக்கு பெரிய அளவுக்கு அன்ரிசர்வில் கூட்டம் இருக்காது. நார்த் சைடு போகக்கூடிய வண்டிகளை சூஸ் பண்ணிங்கன்னா மேபி அன்ரிசர்வில் வடக்கனுங்களுடைய நண்பர்களுடைய அட்டகாசம் இருக்க தான் செய்யும். ஓகேங்களா. இப்போ நம்ம ஜோலார்பேட்டை வந்து ரீச் அடைஞ்சாச்சுங்க. ஜோலார்பேட்டை பார்த்திங்கன்னா ரீச் ஆகக்கூடிய அந்த டைம் சரியாக ஆறு இருபத்தி ஒன்பதுக்கு, அதாவது ஆறு முப்பதுன்னு எடுத்துக்கங்களேன், ஷார்ப்பாக கொண்டு வந்து நமக்கு வந்து நிறுத்திட்டாங்க. அதுமாதிரி ஜோலார்பேட்டையில் பார்த்திங்கன்னா எதுவும் அவ்வளோவா வந்து ஏறலை, எல்லாம் இறங்கிட்டாங்க. நமக்கும் சொன்ன மாரி சீட்டு கிடச்சிருச்சு. ஆயா மறுபடியும் வந்து படுத்து தூங்கிட்டே வந்தாங்க. நம்ம இருந்தாலும் ட்ரெயின் ட்ராவல் பெரிய அளவுக்கு தூக்கம் வராது. ஆனால் அதிகாலையில் எழுந்திரிச்சதுனாலே என்னமோ கொஞ்சம் நேரம் ஒரு ஆஃப் அன் ஹவர் அல்லது ஒன் ஹவர் உறங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன், அவ்வளோ தான். அதன் பிறகு பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து வெளுத்து எழுந்திரிச்சிட்டேன். அப்படியே கொஞ்சம் அப்படியே புத்துணர்ச்சி காலையில் அப்படியே அந்த ஏழு மணிக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த சன்லைட்டில் ட்ராவல் பண்ணுறது, ட்ரெயின் ட்ராவலுங்கிறது வேறு லெவல் நம்ம சொல்லலாம். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து காட்பாடிக்கு முன்னாடி ஒரு வாணியம்பாடி அப்படிங்கக்கூடிய ஒரு கிராசிங்க்கு வந்து நின்றுச்சுங்க. ரயில் நிலையத்தில் வந்து கிராசிங் டைமுக்காக நின்றுச்சு. அதன் பிறகு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா ட்ரெயின்லாம் சும்மா பட்டையை கிளப்பிட்டு போணுச்சுங்க. அதாவது ஒரு பத்து நிமிடம் டிலே வந்து மேனேஜ் பண்ணணும்ல, அதுக்காக சும்மா புயல் வேகத்தில் ஹைவேஸை ஒட்டி போனாங்க பாருங்கள். அந்தாண்ட ஆப்போசிட்டில் பஸ்ஸு, லாரி, இந்தாண்ட அப்படியே நமக்கு ட்ரெயினு, அப்படியே காலை அந்த சூரிய ஒளி இதெல்லாம் பார்த்துட்டு வரும்போது செம்மையாக இருந்துச்சுங்க. அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு வழியாக நமக்கு இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம காட்பாடிங்க. காட்பாடி அப்படிங்கிறது இந்தாண்ட கர்நாடகாவிலேருந்து வர வண்டிகள், தெலுங்கானாவிலேருந்து ஒரு ஒரு சென்னை போகாமல் இப்படி வரக்கூடிய வண்டிகள் மற்றும் சென்னை மார்க்கமாக இருந்து இந்த ஆண்டு நமக்கு சேலம், திருப்பூர், கோயம்புத்தூர், கேரளா இதுக்கு மீறி போகக்கூடிய வண்டிகள் எல்லாமே இந்த இடத்துல வந்து ஒரு பாயிண்ட்டு மாரி. நீங்கள் என்னாச்சும் ட்ரெயின் டேரெக்டாக உங்களுக்கு வந்து திருப்பதிலேருந்து இல்லைன்னா இங்கே காட்பாடி நீங்கள் வந்துட்டிங்கன்னா காட்பாடியிலேருந்து சென்னை வரக்கூடிய ட்ரெயின் மூலியமாக நீங்கள் மற்ற மார்க்கங்களுக்கு வந்து போக முடியும். நம்ம ஊரில் அப்படி தான். நம்ம திருப்பதி போயிட்டு போன வாரத்தில் வந்தாங்க பார்த்தீங்களா, அப்போ ட்ரெயின் டேரக்ட் ட்ரெயின் இல்லைனால நான் காட்பாடி வந்து காட்பாடியிலேருந்து சென்னை மார்க்கமாக வரக்கூடிய இந்த அட ஈரோடு சேலம் போகக்கூடிய ட்ரெயின் நாங்கள் ஏறி பயணிச்சுக்கிட்டுங்க. காட்பாடி நல்ல ஒரு பெரிய ஜங்ஷன்ஸ், ஏறுவாங்க இறக்குவாங்க. ஓகேங்களா? காட்பாடியும் நம்ம வந்து கடந்து நம்மளுடைய பயணத்தை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டுங்க. அதேமாரி இப்போ நம்ம போகக்கூடிய பர்பஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம ஐடி பிஸ்னஸ்க்காக போயிட்டுருக்குறோங்க. அதேமாரி நம்ம நண்பர் சந்தித்து அவங்களுக்கு ஒரு சில இயற்கை சார்ந்த பொருட்கள் நம்ம ஓனாக வீட்டில் செஞ்சுருந்தோங்க விவசாயியாக. அதை வந்து கேட்டிருந்தாங்க. அப்படியே சரி நம்ம ஒரு ஐடியும் பண்ணிட்டு அங்கேயும் போய் சந்திச்சுட்டு நம்ம அதை கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புனேங்க. காட்பாடியிலேருந்து கிளம்பக்கூடிய டைம் பார்த்திங்கன்னா ஏழு நாற்பத்தி ஒன்று. நம்ம ட்ரெயின் ஏறும்போது என்ன நாலு முப்பது, பத்து நிமிஷம் டிலேவோட நாலு முப்பதுக்கு ஏறினுங்க. அந்த ஆள் நமக்கு ஜோலார்பேட்டை வந்து ஆறு முப்பதுக்கு ரீச் ஆகுது. இப்போ ஏழு நாற்பதுக்கு நம்ம என்ன அதன் பிறகு பார்த்திங்கன்னா இப்போ எங்கே இருக்கிறாங்கன்னா அரக்கோணம். அரக்கோணம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சென்னைக்கு அதிகமாக வேலைக்கு போகிறதுக்காக பயன்படுத்துவாங்க. இங்கே தான், அதாவது லோக்கல் ட்ரெயின் அதிகமாக இங்கேருந்து Chennai Central உக்கு போகும். எக்மோர் தாம்பரம் அங்கேருந்து இங்கே வருது. அரக்கோணம் வழியாக வந்து எவ்வளோ ட்ரெயின் வந்து இயக்கிறாங்க மெமோ ட்ரெயினை. அதனால் இங்கே வந்து ஃபுல் க்ரௌடு. அது இல்லாமல் காலையில் நேரம் கரெக்டான டைமிங்க்கு இங்கே வந்து நம்ம ரீச் ஆகிறோம்னு நினைக்கிறேன். அரக்கோணம் வரும்போது டைம் என்னென்னா மணி ஒரு ஒன்பதரை இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இதுக்கு மேலே டேரெக்டாக நமக்கு வந்து சென்னை தான் நான் ஸ்டாப்பாக போகும். அதேமாரி ஃபாஸ்ட்டு இதுக்கு மேலே தான் பிடிப்பான். அது வரைக்கும் சிக்னல் கிராசிங்லேயே நின்று நின்று வந்துச்சு. இதுக்கு மேலே எதுவும் வந்து கிராசிங்லாம் கிடையாது. சிக்னல் கிடச்சி அரக்கோணத்துலேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிச்சுன்னா பிடிச்சோன்னா அது பாட்டுக்கு சல்லுன்னு போய் Chennai Central இல் நிற்கிறது தாங்க. அதேமாதிரி நமக்கு வந்து இந்த டைமில் பசிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. மணி எட்டரையா ஒன்பதாக நினைக்கிறேன். ஒம்பது ஒம்பதுக்கு மேலே இருந்துச்சு. ஆமாம். அப்போ வந்து பசி தாங்க முடியல. சரின்னுட்டு ஒரு சமோசா தான். ஏன்னா ட்ரெயின் ட்ராவல் சாப்பாடு ரொம்ப போராக இருக்கும், டேஸ்ட்டே இருக்காது, பழைய சாதமாகவும் ஸ்கேம் பண்ணிடுவாங்க. அதனால் என்னென்னா ஒரு சமோசா பத்து ரூபாய்க்கு ஒன்று வாங்கிட்டுங்க. அதாவது பத்து ரூபாய்க்கு ரெண்டு சமோசா, இருபது ரூபாய்க்கு நாலு சமோசான்னு கொண்டு வந்து கொடுப்பாங்க. அது கொஞ்சம் டேஸ்ட் வைஸ் பழைய எண்ணெயிலே பொரிப்பாங்க என்னமோ நல்லாயிருக்கும். ஆனால் உடல்நிலை ஒத்துக்காது. அது வெடி வெடின்னு சொல்லி பச்சை மிளகா வச்சு கொடுப்பாங்க. அதனால் பத்து ரூபாய் சமோசா ஓரளவுக்கு காரம் இல்லாமல் இருந்துச்சு. அதை வாங்கி சாப்பிட்டு நம்ம பயணிக்க ஆரம்பிச்சோங்க. அது பிறகு ஒரு வழியாக நமக்கு வே பிரிட்ஜ், சென்னை வே பிரிட்ஜுக்கு வந்து கிராசிங்க்காக நிறுத்தியிருந்தாங்க. ஏன்னா இதுக்கு மேலே வந்து என்னென்னா Chennai Central போகிறதுக்காக இங்கே தான் வந்து சிக்னல் பிரிட்ஜ் விடுவாங்க. அதேமாரி வே பிரிட்ஜ் அப்படிங்கிறது என்னென்னா இந்த ரயில் கட்டமைப்பு, ரயில் என்ன திடீர்னு பழுதாகுதுன்னா இங்கே தான் வந்து சரி பண்ணுவாங்க. திடீர்னு எமர்ஜென்சிக்கு அந்த ரயில்வே டிப்போவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சரி பண்ணக்கூடிய இடங்களாகவும், லோக்கல் ட்ரெயின்கள் எல்லாமே வந்து நிறுத்தி வச்சிருக்கக்கூடிய இடமாகவும். ஏன்னா இங்கேருந்து மறுபடியும் தாம்பரம், எக்மோர் எங்கெங்கெல்லாம் போகணுமே அங்கங்கெல்லாம் அனுப்பிச்சி விட்றதுக்காக லோக்கல் ட்ரெயின் ஃபுல்லாக வந்து ஸ்டாக்கு நிறுத்தி வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? அந்த இடம் தான் இந்த வே பிரிட்ஜ் சிக்னல் பாயிண்ட்டு. இதில் வந்து நம்ம ஒரு இருக்கும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அளவுக்கு ஹோல்ட் பண்ணிட்டாங்க. சிக்னல் கிடைக்கல. இங்கே கிடைச்சா மட்டும்தான் Chennai Central உக்கு வந்து நம்ம போக முடியும். ஒரு வழியாக நமக்கு சிக்னல் கிடச்சி ட்ரெயினும் பாருங்கள் அப்படியே மொல்ல மொல்ல அப்படியே ஊர்ந்து ஊர்ந்து வளைஞ்சி போகுதுங்க. ஏன்னா அவ்வளோ ட்ராக்கர்ஸ், இந்த ரயில் தண்டவாளம் ட்ராக்ஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ இருக்குங்க. இந்த வே பிரிட்ஜ் கிட்ட மட்டும் அவ்வளோ ட்ரெயினும் அங்கங்கே லோக்கல் ட்ரெயின், மெமோ ட்ரெயின், பழுது பண்ணக்கூடிய ஸ்பேர் பார்ட்ஸ் ட்ரெயின், இன்ஜின் மட்டும் அந்த லோக்கோவை கொண்டு போயிட்டு இணைச்சிட்டு வரும்ல, அதுமாரி டீசல் இன்ஜினு, கரி இன்ஜின் இன்ஜினு இதெல்லாமே இந்த பிரிட்ஜில் பார்க்கலாங்க. பார்த்திங்கன்னா இப்போ ஃபைனலாக சரியாக வந்து ஷார்ப்பாக பத்து மணிங்க. காலையில் நாலு முப்பதுக்கு கிளம்பி ஷார்ப்பாக பத்து மணிக்கு புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் மத்திய ரயில் நிலையத்தை நாம் வந்து அடைஞ்சாச்சுங்க. நம்மளுடைய பயணம் அவ்வளோ இனிமையாக இருந்துச்சு. அதேமாரி ரயில் பயணம் முடிஞ்சு நீங்கள் வந்து கிளம்புறதுக்கு முன்னாடி எல்லா திங்ஸும் நீங்கள் எடுத்துட்டிங்களா அப்படிங்கிறத ஃபைனலாக செக் பண்ணிட்டு நீங்கள் ட்ரெயினை விட்டு இறங்குங்க. ஏன்னா உடனடியாக வந்து ட்ரெயின் வந்து கிளம்ப ஆரம்பிக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், Chennai Central உக்கு சரியாக பத்து மணிக்கு வந்து ரீச் ஆயாச்சு. நாம் இனி வந்து கஸ்டமர் கால் பண்ணிட்டு எங்கே வர சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு நம்ம பஸ் பிடிச்சி போக போகிறோங்க. இனிமேல் அந்த பயணம் அமைஞ்சிருக்கும். உங்களுக்கும் salem to chennai வரதுக்கு எத்தனை மணி நேரம், எந்தெந்த ஸ்டாப் எல்லாமே பார்த்துருப்பீங்க. நம்ம மீண்டும் அடுத்த விளாகில் சந்திப்போம். ஈவினிங் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து கிளாம்பாக்கம் போய் அங்கேருந்து சென்னை போகிற மாரி, சேலம் போகிற மாதிரி ஒரு பிளான் இருக்குது. ட்ரெயின் இருக்குது, இருந்தாலும் ஒரு டைம் நம்ம பஸ்ஸுக்கு போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி எவ்வளோ கட்டணம் என்னன்னு சொல்லி இந்த வீடியோலாம் விடாமல் பார்க்குறது நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.